மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
ஹாய், ஹலோ, வணக்கம், வந்தனம், நமஸ்தே. Welcome to our show Manjal Veyil Maalai. காலையிலிருந்து ஈவினிங் வரைக்கும் டென்ஷன், ஸ்ட்ரெஸ், ஒர்க் லோடு இப்படி போயிட்டு இருக்க நம்ம லைஃப்ல ஈவினிங் ஆச்சு கொஞ்சம் ரிலாக்ஸா இருக்கலாமே அப்படின்னு நீங்க நினைப்பீங்க. அப்படின்னா உங்களுக்கான ஆப்டான ஷோ தான் இது. நம்மளோட இந்த ஷோல என்ன சூப்பரான விஷயங்கள் உங்களுக்காக காத்துட்டு இருக்கு அப்படிங்கறத பாருங்க.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட ஃபர்ஸ்ட் செக்மெண்ட் யோகாசனம். யோகா அப்படின்னாலே அது ரொம்ப கஷ்டமான விஷயம். அதை வந்து பாடி எல்லாம் இப்படி முறுக்கி வளைச்சு பண்ணணும் அப்படிங்கிறது வந்து நிறைய பேரோட ஒரு தப்பான ஒரு அபிப்பிராயமாவே இருக்கும். ஆனா அதை எந்த அளவுக்கு ஈஸியா பண்ண முடியும், அதுல இவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்கா அப்படிங்கிறத நம்மளோட இந்த செக்மெண்ட் மூலமா ஒரு நாளும் பார்த்துட்டே வரும். இன்னைக்கு என்ன ஆசனம் சொல்லி தர போறாங்க அப்படிங்கறத பாருங்க.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய யோகா பகுதியில் நம்ம பார்க்கக்கூடியது வந்து ரத்த ஓட்டம் எப்படி வந்து நல்லா சீராக போகிற மாதிரி இருக்கணும் உடம்பு முழுக்க அப்படிங்கிறதுக்காக பார்க்க போகிறோம். சில பயிற்சிகள், சுலபமான பயிற்சிகள், பகுதி 2. வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். பயிற்சி 1க்கு வந்து போயிடலாம். பயிற்சி 1ல் உட்கட்டாசனம். உட்கட்டாசனம் வந்து நம்ம ஏற்கனவே வந்து ஆசனமாக வந்து நம்ம பார்த்துருப்போம். இப்போ வந்து நம்ம டைனமிக்காக வந்து செய்ய போகிறோம். இது வந்து நாற்காலியில் வச்சும் செய்யலாம், இல்லை நாற்காலி இல்லாமையும் செய்யலாம். ஒன்றும் இல்லை, கால் வந்து கொஞ்சம் தள்ளி வச்சுக்கோங்க. அந்த கால் டிஸ்டன்ஸ் எப்படி இருக்கணும்னா நம்ம தோள்பட்டு எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு வந்து நம்ம காலை வந்து விரிச்சுக்கணும். ஒவ்வொருத்தருக்கு ஏற்ற மாதிரி, இண்டிவிஜுவலுக்கு ஏற்ற மாதிரி மாறிட்டே இருக்கும். அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து வச்சுக்கோங்க. வச்சுட்டு கைகளை வந்து முன்னோக்கி நீட்டிட்டு அப்படியே வந்து நல்லா இப்படி உட்கார போகிறோம். நாற்காலியில் நம்ம எப்படி உட்காரோமோ அது மாதிரி. ஆனால் உட்காரும் போது நம்மளோட முதுகு தண்டு நேராக இருக்கணும். கொஞ்சம் இப்படி முன்னாடி மாதிரி வந்த மாதிரி இருந்தீங்கன்னா உங்களோட பேக் பெயின் வந்து அதிகமாக வந்துடும், முதுகு வந்து வலிக்க ஆரம்பிச்சிடும். ஸோ நல்லா நேராக வந்து இப்படி உட்காரணும். உட்காந்துட்டு அப்படியே வந்து எழுந்துக்கணும். மறுபடியும் உட்காடுறோம், எழுந்து. 3 4 5 6 7 8 9 10. தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இப்படியே பண்ணுறது கஷ்டமாக இருந்துச்சுன்னா நாற்காலி பின்னாடி போட்டுட்டு அது மேலே உட்காந்து உட்காந்து கூட நீங்கள் அப்படியே ஏஞ்சிக்கலாம். அது மாதிரியும் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா வந்து வால்ஸை போட்டு வச்சு கைகள் வந்து இப்படி நேராக இப்படி வந்து வச்சுட்டு அப்படியே உட்காந்து உட்காந்தும் நம்ம எழுந்துக்கலாம். நமக்கு ஏற்ற மாதிரி வந்து நம்ம அதை மாதிரி மாற்றிக்க வேண்டியதுதான். இப்போது அடுத்தது வந்து பண்ணலாம். பயிற்சி 2. ஒரு ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இந்த பயிற்சி வந்து உட்கார்ந்தும் பண்ணலாம், நின்றுட்டு வந்து பண்ணலாம். இப்போ வந்து நம்ம கால்களை வந்து அகட்டி வைக்கணும்னு அவசியம் இல்லை, அது எப்படி வேணாலும் வச்சுக்கலாம். இப்போது கைகள் வந்து மேல் நோக்கி தூக்கிட்டு அப்படியே வந்து நம்ம வேகமாக வந்து கீழே இறக்க போகிறோம். அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை. நல்லா தூக்கிட்டு கீழே இறக்க போகிறோம்.
3 4 5 6 7 8 9 10. தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இது பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நம்மளோட கைகளுக்கு வந்துமே வந்து நல்லா ரத்த ஓட்டம் போகும். அதுக்கப்புறமேட்டு நம்மளோட மார்பு பகுதிக்கு வந்து ரத்த ஓட்டம் வந்து நல்லா சீராக போகும். நம்ம இருதயத்துக்கு வந்து தடை இல்லாமல் வந்து ரத்தம் போகும். அதனால வந்து நம்ம நிறைய இந்த ஹார்ட் அட்டாக்லாம் வந்து நம்ம தவிர்க்கலாம். இப்போது ஒரு ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இதெல்லாம் பயிற்சிலாம் வந்து நம்ம ஒரு 10 வினாடிகள் தான் நம்ம ஒரு டைம் தான் வந்து செஞ்சுருக்கோம். இப்போ நீங்கள் பண்ணும்போது வீட்டில் வந்து முயற்சி பண்ணும்போது நீங்கள் அப்படியே வந்து ஒரு 3 தடவை 10 செகண்டாக வந்து ஒரு 3 தடவை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேட்டு மறுபடியும் நீங்கள் ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பண்ணுறதுனாலும் பண்ணலாம். இப்போது பயிற்சி 3. இது கைகளுக்கும் கால்களுக்கும் சேர்த்து வந்து நம்ம பண்ணுறோம். கால் கொஞ்சமாக வந்து அகட்டி வச்சிடலாம். ஒன்றும் இல்லை, கைகள் வந்து மேலே நல்லா இப்படி தூக்கிட்டு அப்படி வந்து கீழே இருக்க போகிறோம். கால்கள் வந்து கொண்டு வந்து இப்படி வைக்க போகிறோம். இந்த மாதிரி கொண்டு வந்து வைக்க போகிறோம். இப்போது ரெண்டுத்துமே சேர்த்து செய்யலாம். நல்லா மேலே கொண்டு போயிட்டு கீழே வரும். கீழே வரும்போது காலை சேர்த்துக்கோங்க. அதை மாதிரி கால் மேலேயும் சேர்த்து சேர்த்து வர மாதிரி வச்சுக்கோங்க. தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இந்த பயிற்சி செய்யும் போது கைகளுக்கும் கால்களுக்கும் ரெண்டுமே சேர்த்து வந்து நல்லாவே வந்து உங்களுக்கு ரத்த ஓட்டம் அதிகமாக போகும். ஆக்சிஜன் சப்ளை வந்து நல்லாவே போகும். இதெல்லாம் பண்ணும்போது ஒரு சிலது வந்து ரொம்ப இதெல்லாம் வந்து ரொம்ப சுலபமாக தான் இருக்கும். ஒரு சிலது பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ உட்காட்டாசனம் பண்ணணும், இல்லை இந்த சேர் போஸில் பண்ணுற மாதிரி பண்ணணும், அதெல்லாம் கொஞ்சம் கால் வலிக்கிற மாதிரி தான் இருக்கும். கால் வந்து நீங்கள் வந்து தளர்த்திக்கலாம். தளர்த்துறது எப்படின்னா இந்த மாதிரி காலை வந்து இப்படி ஆட்டி விட்டுட்டாலோ இல்லாட்டி வந்து இப்படி மடக்கி இந்த மாதிரி மடக்கி மடக்கி எடுத்தாலோ உங்களுக்கு நல்லாவே வந்து ரிலாக்ஸ் ஆகிடும். அது உடனே அந்த டைம் பண்ணும்போது மட்டும்தான் அந்த வந்து வலி இருக்கும். அதுக்கப்புறம் இந்த மாதிரி ரிலாக்ஸ் பண்ணிட்டீங்கன்னா இது எல்லாமே வந்து சரியாயிடும். இந்த பயிற்சிகளை முயற்சி செஞ்சு பாருங்கள். மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திக்கலாம்.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் English ல பேசலாம். இங்கிலீஷ் அப்படிங்கிற ஒரு லாங்குவேஜ் வந்துட்டு கடல் மாதிரியான விஷயங்க. ஸோ அத்தனை விஷயங்களையும் நம்மளோட இந்த செக்மெண்ட் மூலமா ஒவ்வொரு நாளும் இவர் ரொம்ப ஈஸியா பிகினர்ஸ்க்கு சொல்லி கொடுத்துட்டு இருக்காரு. அந்த வகையில இன்னைக்கு இவர் செலக்ட் பண்ணிருக்கக்கூடிய டாபிக் என்ன அப்படிங்கறத பாருங்க.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம இங்கிலீஷில் பேசலாங்கிற நிகழ்ச்சியில் புதுசாக என்ன மாதிரியான சென்டென்சஸ், என்ன மாதிரியான ரூல் யூஸ் பண்ணி நம்ம எப்படியெல்லாம் சென்டென்ஸ் ஃப்ரேம் பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரீகால், அதாவது ரீகலெக்ஷன்ஸோட ஸ்டார்ட் பண்ணிடலாம். நம்ம ஏற்கனவே என்னெல்லாம் பார்த்துட்டு இருக்கோம் அப்படிங்கிறது இல்லையா? ஸோ நம்ம என்னெல்லாம் பார்த்துட்டு இருக்கோம், டென்சஸ், காலங்கள் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா? இந்த காலங்கள்ன்ற விஷயம் நமக்கு எப்படி கொடுக்குது? அதாவது எதிர்காலமாக, இறந்த காலமாக, இல்லை நமக்கு அந்த இறந்த காலம் எதிர்காலம் அப்படிங்கிறதையே பாசிட்டிவ் நெகட்டிவ் செய்ய முடியும் செய்ய முடியாது. ஸோ அந்த மாதிரி வந்து நமக்கு என்ன பண்ணும் டிஃப்ரென்சியேஷன்ல நமக்கு ஒவ்வொரு காலங்களுமே ஒவ்வொரு வித்தியாசமா நடந்துட்டு இருக்கு, நடக்க இருக்கிறது, நடக்க போறது, அந்த மாதிரி நமக்கு ப்ரொவைடன்ஸ் வந்துகிட்டே இருக்கு இல்லையா? ஸோ அப்படி இருக்கும்போது அந்த டென்சஸ்ல நமக்கு எவ்வளோ கேட்டகரிஸ் இருக்கு? 12 கேட்டகரிஸ் இருக்கு இல்லையா? ஸோ 12 கேட்டகரி ஆஃப் டென்சஸ்ல இப்போ எக்ஸ்க்ளூசிவாக எதை பற்றி பார்க்குறோம் நம்ம? ஃபியூச்சர் பர்ஃபெக்ட் டென்ஸ் பற்றி இல்லையா? ஃபியூச்சரில் பேசக்கூடிய விஷயங்கள் எப்படி இருக்கு, பர்ஃபெக்ஷனலாக எப்படி பேசலாம், அந்த பர்ஃபெக்ஷனலுமே நம்ம நெகட்டிவா, இன்ட்ராகேட்டிவா, இல்லை பாசிட்டிவா கேள்விகளாக கேட்குறனும் போது எப்படி கேட்கலாம், இல்லை பாசிட்டிவாக கேட்குறனும் போது எப்படி, இல்லை நெகட்டிவ்ஸாக வரும்போது எப்படி அப்படிங்கிறதா. ஸோ அப்படி இருக்கும்போது நம்ம ஒரு சென்டென்ஸை, ஒரு வாக்கியத்தை அமைக்கிறதுக்கு ரூல் கண்டிப்பா முக்கியம் தான், இல்லைன்னு சொல்ல. பட் ஆனால் அந்த ரூலை தாண்டி அந்த ரூலை எப்படி அந்த ஆக்ஷனை பெர்ஃபார்ம் பண்ணுது அப்படிங்கிறது முக்கியம். ஸோ ரூலை தாண்டி ஆக்ஷன் என்ன பண்ணுது, அதை V1ல பெர்ஃபார்ம் பண்ணுமா இல்லை V2வா V3யா அப்படிங்கிறது டிபெண்ட்ஸ் ஆன் the rule. நம்ம என்ன ரூல் என்ன டென்ஸ் பார்க்குறோமோ அதுக்கு ஏற்றாற்போல வேர்ப் ஃபார்ம் வந்துடும் இல்லையா? அதுக்கப்புறமா சப்ஜெக்ட் நம்ம கொடுக்கறது யாரை குறிக்குது, எங்க குறிக்குது, எதுக்கு குறிக்குது அப்படிங்கிறத நம்ம கொடுக்கணும். ஸோ அப்போ சப்ஜெக்ட் அப்படிங்கிறது இருக்கு இல்லையா? ஸோ சப்ஜெக்ட்ங்கிறது which is indicating the tenses of rule, ரூலை குறிச்சிட்டு அதனுடைய வேர்ப் ஃபார்ம்ஸையும் நமக்கு குறிக்கிறதா இருக்கு இல்லையா? ஸோ அப்படி இருக்கும்போது இன்னைக்கான வேர்ப் ஃபார்ம் என்ன, அதோட மீனிங் என்ன, என்ன டென்ஸ், என்ன ரூல், என்ன சப்ஜெக்ட் நம்ம யூஸ் பண்ணலாம்னு சொல்லி தருவாங்க. ஸோ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ஃபியூச்சர் பர்ஃபெக்ட் டென்ஸ். ஸோ இதில் எக்ஸ்க்ளூசிவாக எதை பற்றி பார்க்குறோம்? நெகட்டிவ் ஸ்டேட்மெண்ட்ஸ் பார்க்குறோம். ஸோ அதுக்கு முன்னாடி என்ன வேர்ப் அப்படிங்கிறத பார்த்துடலாம். V1, V2, V3. So V1 எடுக்கும் போது நான் என்ன சொல்றேன்னா ஸ்விம் அப்படின்னு எடுக்கிறேன். இந்த V1 வந்து which is indicate present, அதே V2 வந்து which is indicate past, V3 வந்து பாஸ்ட் பார்ட்டிசிபிள். ஓகே, ஸ்விம்னு எடுக்கும் போது ஸ்விம்னா என்ன சொல்றாங்கன்னா நீந்துறது இல்லையா? ஸோ நீந்த. V2 வந்து ஸ்வாம். ஸோ V2வுமே நமக்கு என்ன சொல்லுவாங்கன்னா அதாவது நீந்தினால், நீந்தினேன் அந்த மாதிரி சொல்லக்கூடியது, நீந்தினேன். V3 வரும்போது ஸ்வம். இது பாஸ்ட் பார்ட்டிசிபிள்ல வர்றதால இதையுமே நீந்த அப்படிங்கிறது மாதிரி இண்டிகேட் பண்ணுவாங்க. இல்லை நீந்தி இருப்பாள், நீந்தி இருக்கிறாள் அந்த மாதிரி சொல்லக்கூடியது. ஸோ அப்போ இந்த ப்ரெசன்ட் பாஸ்ட், அதாவது பாஸ்ட் பார்ட்டிசிபிள் வரும்போது இதனுடைய பார்ட்டிசிபிளா இது வர்றதால நமக்கு என்ன இருக்கும், நீந்தி இருப்பார் அந்த மாதிரி சொல்லக்கூடியதா இருக்கும். இப்போ வேர்ப் ஃபார்ம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ சப்ஜெக்ட்ஸ் என்னெல்லாம் இருக்குன்னு பார்ப்போம். என்னெல்லாம் சப்ஜெக்ட்ஸ் இருக்கு? I, we, you, he, she, they, it. So இது எல்லாமே ஒரு சப்ஜெக்டோட ரூல்ல இருக்கு. அண்ட் then future perfect டென்ஸோடைய rule. So இந்த ரூல்னு வரும்போது நமக்கு என்ன இருக்கு? ஒரு சப்ஜெக்ட் நமக்கு தேவை இருக்கு ஆல்ரெடி. ஸோ ரூல் வரும்போது ஃபியூச்சர் இல்லையா? ஃபியூச்சர்னும் போது will or shawl.
நெகட்டிவ் சொல்லிட்டோம். ஸோ நெகட்டிவ் வரும்போது not, then perfect, perfect வரும்போது have plus V3 past participle. ஓகேங்களா? ஸோ அப்போ ஒரு சப்ஜெக்ட் ரெடி, ரூலும் ரெடி ஆயிடுச்சு. Will or shall not have then V3 அப்படிங்கிறது ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம சென்டென்ஸ் எப்படி எழுதலாம்னு பார்க்கலாம். Example, he will not have swum அப்படிங்கிறது தான். He will not have swum அப்படின்னா அவன் என்ன பண்ணல, நீந்தவில்லை அப்படிங்கிறது தான். ஸோ அவன் நீந்தவில்லை எங்க அப்படின்னா எந்த இடத்துல சொல்றீங்கன்னா நீங்க சொல்லிக்கலாம். இல்ல அவன் நீந்தி இருக்க மாட்டான், இல்ல அவன் நீந்தவில்லை அப்படிங்கறத நீங்க சொல்லிக்கலாம். எந்த இடத்துலன்னு சொல்லும் போது அதாவது he will not have swum in the pool. ஓகேயா? அதாவது இதை in the அந்த இடங்கள் அப்படிங்கிறதையும் சொல்லலாம், இல்ல அப்படிங்கிறத இதை ஹைட் பண்ணிடலாம். அப்போ அவன் என்ன பண்ணல, குளத்துல வந்து என்ன பண்ணல, நீந்தி இருக்க மாட்டான் அப்படிங்கிறது நமக்கு வந்துருச்சு. இப்போ பிளேஸுங்கிறது இந்த இடத்த தான் குறிக்குது. அப்போ ஃபர்ஸ்ட் ஒன் வந்து அவன். அப்போ இந்த பூல் அப்படிங்கும் போது குளத்தில், குளத்தில் என்ன பண்ணிருக்க மாட்டாங்க, will not have swum அப்படிங்கும் போது அவன் குளத்தில் நீந்தி இருக்க மாட்டான் அப்படிங்கிறது தான். ஸோ அப்போ நம்மளுடைய சென்டென்ஸை வந்து முழுமையடைய செய்யறது வந்து நீங்க அடிஷ்னலாக ஆட் பண்ணக்கூடிய ஆஃப்டர் வேர்ப் ஃபார்ம் ஆட் பண்றீங்க இல்லையா, அதுதான் உங்களுக்கு என்ன பண்ணும்னா சென்டென்ஸை ஃபுல்ஃபில் பண்ணி கொடுக்கும் உங்களுக்கு. இது உங்களுக்கு ஃபுல்ஃபில் பண்ணாதானா அப்படிலாம் இல்லை, பண்ணு உங்களுக்கு ஒரு ஷார்ட்டா நீங்க பேசுறீங்க, அவன் என்ன பண்ணா, இவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னு சொல்லும் போது நீங்க ஷார்ட்டா சொல்றீங்கன்னா இதை அப்படியே ஷார்ட்டா சொல்லிக்கலாம். He will not have swum, அவன் வந்து ஸ்விம்மிங் பூல்ல அதாவது நீந்தலை அப்படிங்கறத நம்ம ஷார்ட்டா சொல்லிக்கலாம். இல்ல எந்த இடத்துல, குளத்துலையா, இல்ல பாண்ட்லையா, லேக்லையா, இல்ல கடல்லையா அப்படிங்கறத நீங்க சொல்லணும்னு நினைக்கிறீங்கன்னா நீங்க அதுக்கேற்ற மாதிரி இங்க நீங்க இண்டிகேட் பண்ணிக்கலாம். இல்ல பேத்டப்லையா, எனி திங் நீங்க என்ன இண்டிகேட் பண்றீங்களோ அது டிபெண்ட்ஸ் ஆன் here அப்படிங்கிறத நீங்க இண்டிகேட் பண்ணிக்கலாம். பட் ஆனா இந்த ஆக்ஷன் தான் உங்களுக்கு என்ன பண்ணும்னா ஒரு எக்ஸாக்ட் சென்டென்ஸை வந்து உங்களுக்கு என்ன பண்ணும், கரெக்டா உங்களுக்கு வடிவமைச்சு கொடுக்கும். ஏன்னா அந்த ஆக்ஷன் தான் என்னவே செய்யுது, செயலையே செய்யுது இல்லையா? ஸோ அப்படி இதை நீங்க இன்னமும் மாத்தலாம். எப்படி மாத்தலாம்னா இந்த சப்ஜெக்ட்டுக்கு பதிலாக நீங்க பேர் சொல்லி மாத்தலாம். ஸோ பேர்கள் சொல்லி மாத்தும் போது அந்த இடத்துல ராம் அப்படின்னு சொல்லலாம், Ram will not have swum அப்படின்னு சொல்லிக்கலாம். இல்ல வேற ஏதாவது கேர்ள் நேம் நீங்க என்ன ஜெண்டர் யூஸ் பண்றீங்களோ சொல்லிக்கலாம். இல்ல father, my father will not have swum அப்படிங்கிறத நீங்க சொல்லிக்கலாம். ஸோ டிபெண்ட்ஸ் ஆன் that ரூலும் உங்களுடைய சப்ஜெக்ட் அண்ட் வேர்ப் தான். ஸோ இன்னைக்கான வேர்ப் ஃபார்ம் ஸ்விம், ஸ்வாம், ஸ்வம்ங்கிறது தான். ஸோ இதை யூஸ் பண்ணி ஒரு 5 to 10 sentences homework பண்ணுங்க. அடுத்த கிளாஸ்ல அடுத்த இன்ட்ரெஸ்டிங்கான சென்டென்ஸோட உங்களை மீட் பண்றேன். Thank you.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் therinthu kolvom.
லைஃப்ல லேர்னிங் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு மட்டும் முடிவே இல்லைங்க. நம்மளுக்கு தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயங்கள் டெய்லி நிமிஷத்துக்கு நிமிஷம் நிறைய விஷயங்கள் இருந்துட்டே இருக்கு. அந்த விதத்துல இன்னைக்கு நம்மளோட இந்த செக்மெண்ட்ல என்ன பார்க்க போறோம் அப்படிங்கறத பாருங்க.
Vasanth TV ரசிகர்களுக்கு வணக்கம். இன்னைக்கும் நம்முடைய therinthu kolvom நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்களை தான் தெரிஞ்சுக்க போறோம். பொதுவாக யாராவது அழுதுட்டே இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்கள பார்த்து என்ன சொல்லுவோம், இப்படியே அழுதுட்டே இருந்தா டேங்கே ஃபில் ஆயிரும், பெரிய வாட்டர் டேங்கா இருப்ப போலயே நீ அப்படின்ற மாதிரிலாம் கலாய்ப்போம். ஆனா இன்கேஸ் ஒருவேளை அந்த கண்ணீர் எல்லாத்தையும் அழுதுகிட்டே இருக்காங்க, அப்படியே விட்டா அது எந்த அளவுக்கு ஃபில் ஆகும் அப்படின்ற மாதிரி யோசிச்சோம்னா ஒரு நதியே ஆறே ஃபில் ஆகுமா அப்படின்ற லெவலுக்குலாம் கேள்வி கேட்டு நம்ம கேலி பண்ணியிருப்போம். ஆனால் உண்மையிலே என்ன நடக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு ஸ்டடி அண்ட் ஒரு அசம்ஷன் கால்குலேஷன் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஓரளவுக்கு ஒரு டைம்ல ஒரு பெண்ணோ இல்லை ஒரு ஆணோ அழுகுறாங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்களுக்கு 1/4 டீஸ்பூன் ஆஃப் வெறும் கண்ணீர் மட்டும்தான் கிடைக்கும். அதுவே அவங்க 24 ஹவர்ஸ் தொடர்ந்து அழுதுகிட்டே இருக்காங்க அப்படின்னா ஒரு கப்பில் 1/4 கப் அளவுக்கு மட்டுமே தான் அவங்க கண்ணீர் கிடைக்கும். இதே ஆவரேஜாக ஒரு ரிவர் எடுத்தோம் அப்படின்னா அதில் 10 மில்லியன் கேலூன்ஸ் ஆஃப் வாட்டர்ஸ் தேவைப்படும். அப்படி நம்ம கணக்கெடுப்பில் பார்க்கும்போது 500 வருஷம் தொடர்ச்சியாக அழுதுகிட்டே இருந்தால் மட்டுமே தான் ஒரு ரிவர் ஃபில் ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. இப்படி 500 வருஷம் அழுதுகிட்டே இருந்தால் ஒரு மனுஷன் கண்ணு என்ன ஆகிறது? அதனால் சும்மா எடுத்தோம் கவுத்தோம் அப்படின்றதுக்காக இப்படி அழுதுகிட்டே இருந்து ஒரு டேங்கை ஃபில் பண்ணிடுவே அப்படின்னு ஈஸியாலாம் சொல்லிடாதீங்க. அது எவ்வளோ கஷ்டம் தெரியுமா? ஒரு டைம் உங்களோட பாடியில் ஃபேட்லாம் அக்குமுலேட் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, ஃபேட் செல்ஸ் எல்லாம் அப்படியே பெர்மனெண்ட்டாக டெபாசிட் ஆகிடும். அதை போக வைக்கிறது ரொம்ப கஷ்டம். அதனால தான் சொல்லுவாங்க வெயிட் கெயின் ஆயிட்டீங்க அப்படின்னா உடம்பு குறைக்கிறது ரொம்ப கஷ்டம் அப்படின்னு சொல்லி. ஆனால் ஆல்ரெடி லீனாக இருக்கிறவங்க தானே டப்புன்னு வெயிட் ஆவாங்க. சின்ன வயசுலேருந்தே வெயிட்டாக இருக்கிறவங்கள எப்போவுமே பெர்மனெண்ட்டாக நம்மளால ஒல்லி ஆக்குறது அப்படின்றது பயங்கரமான ஒரு டஃப்பான டாஸ்க் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒன்ஸ் ஃபேட் செல்ஸ்லாம் நம்ம பாடியில் அக்குமுலேட் ஆயிடுச்சு அப்படின்னா அது பெர்மனெண்ட்டாக அங்கேயே தங்கிரும். இது எப்படின்னா சின்ன வயசுலேருந்தே ரொம்ப உடன் பருமனாகவே வளர்ந்துட்டு இருக்காங்க அப்படின்னா அவங்கள குறைக்கிறது ரொம்ப கஷ்டம். ஆனால் அதே லீனாக இருக்கிறவங்களுடைய பாடியில் ஃபேட் அக்குமுலேட் ஆகுது அப்படின்னா அது குறைக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஏன்னா ஃபேட் செல்ஸ் அங்கேயே டெபாசிட் ஆகாது, அதை ஈஸியாக நம்ம கரைச்சிட முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே லீன் பாடியாகவே இருப்பாங்க இல்லையா சின்ன வயசுலேருந்து, அவங்க எவ்வளோ சாப்பிட்டாலும் அவங்களுக்கு வெயிட்டே போடாது, அவங்க அப்படியே தான் இருப்பாங்க. ஏன்னா அங்கே ஃபேட் செல்ஸோடைய க்ரோத் ரொம்பவே கம்மியாக இருக்கும், அது பெர்மனெண்ட்டாக அப்படியே தான் இருக்கும்னு சொல்கிறாங்க. பல நூறு வருஷத்துக்கு முன்னாடி கிறிஸ்டினா வில்லியம்ஸ் அப்படின்ற ஒரு லேடி, அவங்க ஸ்கர்ட் போட்டதுனால அவங்களால பவுலிங் போடவே முடியல. என்னடா அது இவ்வளோ கஷ்டமா இருக்கே பவுலிங் போடுறது அப்படின்ற மாதிரி யோசிச்சிருக்காங்க. சரி பவுலிங்கை நம்ம வேற மாதிரிலாம் ட்ரை பண்ணி பார்ப்போம் அப்படின்னு சொல்லி ஒரு 4-5 மெத்தடில் ட்ரை பண்ணி பார்த்துருக்காங்க. அண்ட் அதுக்கப்புறமா அவங்க ட்ரை பண்ண ஒரு மெத்தட் தான் ஓவர் ஆர்ம் பவுலிங் அப்படின்ற ஒரு விஷயம். ஸோ இப்போ வரைக்கும் ப்ராமினெண்ட்டாக நம்ம நிறைய பவுலர்ஸ் கிட்ட அதை பார்த்துட்டே தான் இருக்கோம். ஆனால் அதை கண்டுபிடிச்சது முதல் முதல் அவங்க தான் அப்படின்னு சொல்கிறாங்க. சுனிதா வில்லியம்ஸ் ஸ்பேஸுக்கு போயிட்டு வந்ததுக்கு அப்புறமா அவங்களுடைய ஏஜ் கம்மியா இருக்கு அப்படின்ற மாதிரி தான் எல்லாரும் சொல்லிட்டு இருந்தாங்க. இதுக்கான காரணமா என்ன சொல்றாங்கன்னா அந்த ஃபாஸ்ட் அண்ட் அதோடைய ஃப்ரிக்ஷன் தான் இதுக்கு காரணம் அப்படின்னு சொல்றாங்க. ஸ்பேஸ்ல அவங்க டிராவல் பண்ணது அப்படின்னு பார்த்தோம்னா 28,000 கிலோமீட்டர் ஸ்பீட்ல பர் ஹவர்ல டிராவல் பண்ணியிருக்காங்க. ஸோ இதன் காரணமாக தான் அவங்களுடைய ஏஜ் கம்மியாயிருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அண்ட் ஈவன் தோ அவங்களால இளமையாகவும் ஃபீல் பண்ண முடியுதான். ஸோ இது எல்லாத்துக்கும் காரணம் என்னன்னா அவங்க ஸ்பேஸ்க்கு டிராவல் பண்ணி ஒரு 10 மந்த்ஸ் கிட்ட ஸ்பேஸ்லயே டிராவல் பண்ணிட்டு இருந்தது தான் அப்படின்னு சொல்றாங்க.
எந்த ப்ராடக்ட் மக்களுக்கு தேவைப்படுதோ அதை ப்ரொடியூஸ் பண்ணி லாபத்தை பார்க்கணும் அப்படின்னு மட்டும் தான் ஒரு கம்பெனி நினைப்பாங்க. ஆனால் மக்களுக்கு அதிக அளவில் தேவைப்படக்கூடிய ஒரு ப்ராடக்ட்டை ப்ரொடக்ஷன் பண்ணியுமே லாபமே இல்லைப்பா அப்படின்னு சொல்லி கதற மாதிரியான ஒரு இண்டஸ்ட்ரி இருக்க தான் செய்யுது. ஸோ குறிப்பாக இந்த கேமிங் அடிக்ஷன் அப்படின்றது எல்லாருக்கிட்டையுமே இருக்கு இல்லையா? அதுவும் ரியலாகவே நம்ம கேம் விளையாடணும் அப்படின்ற மாதிரியான ஆசை கண்டிப்பாக எல்லாருக்கும் இருக்கும். அப்படிப்பட்ட ஒன்று தான் பிளே ஸ்டேஷன் அப்படின்னு சொல்லலாம். பிளே ஸ்டேஷன் இல்லாத மாதிரியான வீடுகளே இல்லை அப்படின்னு சொல்ற மாதிரி தான் இப்போ வரைக்கும் பெரிய ஆக்குபென்சியில் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இருந்தாலும் இந்த பிளே ஸ்டேஷனை ப்ரொடக்ஷன் பண்ணக்கூடிய அந்த கம்பெனிஸ்க்கு டெபாசிட் அமௌண்ட் கூட கிடையாதுப்பா அப்படின்ற மாதிரி போட்ட காசை எடுக்க முடியாத அளவுக்கான வேலையில தான் ஓடிட்டு இருக்காங்க, நஷ்டத்தை தான் ஓடிட்டு இருக்காங்க அப்படின்லாம் சொல்றாங்க. ஸோ அப்படியே உருவாக்குறாங்க, அந்த ரேட்டுக்கே அப்படியே கொடுத்துட்றாங்க, பெரிய அளவில் அதில் லாபம் பார்க்க முடியல அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. சரி, இப்படி இருந்தும் ஏன் இதை ப்ரொடக்ஷன் பண்ணும் அப்படின்னு பார்த்தா மக்களுடைய தேவைக்காக தான் பண்றாங்க. ஆனால் அந்த கம்பெனி ரன் ஆகிறதுக்காக லாபம் வேணுமே அப்படின்னா அந்த லாப காசெல்லாம் அந்த பிளே ஸ்டேஷனில் விளையாடக்கூடிய கேம்ஸோட சீரீஸ்ல இருந்து தான் உங்களுக்கு கிடைக்குது அப்படின்னு சொல்றாங்க. ஸோ எந்த ஒரு பிளே ஸ்டேஷன் கேம் விளையாண்டாலும் அதுக்காக நம்ம வாங்குவோம் இல்லையா? ஸோ அந்த மாதிரியான கேம்ஸ்ல இருந்து அவங்களுக்கு அதில் ப்ராஃபிட் எடுக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஸோ என்னதான் பிளே ஸ்டேஷன் அது மக்களுக்கு தேவை அப்படின்னு சொல்லினாலுமே அவங்களுக்கான ப்ராஃபிட் அமௌண்ட்டை சீடிலேருந்து தான் எடுக்கணும் அப்படின்ற மாதிரியான நிலைமையில தான் அந்த இண்டஸ்ட்ரீஸ்லாம் இருக்கு. இன்னைக்கு நம்மளுடைய therinthu kolvom நிகழ்ச்சியிலையும் தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி சூப்பரான கண்டென்ட்டோட உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். Until then, this is bye from Vijayasri. Take care.
So இன்னைக்கு நம்மளோட மஞ்சள் வெயில் மாலை ஷோல பார்த்த எல்லா செக்மெண்ட்ஸுமே ரொம்ப ரொம்ப சூப்பரா இன்ஃபர்மேட்டிவா உங்களுக்கு இருந்திருக்கும் அப்படின்னு நம்புறேன். இதே மாதிரி ஒரு சூப்பரான எபிசோடில் மீண்டும் சந்திப்போம். Until then, it's bye from Farida and Manjal Veyil Maalai team.